பத்தொன்பதாவது தொடர்ச்சியா சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. இந்த நிலையில எம்எல் எம்எல்ஏக்கள்லாம் இங்க என்ன பண்றீங்க?
எங்கே என்ன பண்ணுற? எங்கே வீட்டில் இப்போ துணை பொதுச் செயலாளர் பார்க்க வரா?
என்ன இங்க
இல்ல, உங்க அமைச்சர்கள் எல்லாருமே இவருக்கு இவர் எதிராக இருக்காங்க. இப்ப
எங்கண்ணா எதிராக இருக்காங்க?
இப்ப எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்து தினகரன் யாருன்னே தெரியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
எப்போ சொல்லியிருக்காரு?
இப்ப சொல்லியிருக்காரு.
அப்படியெல்லாம் சொல்லலையே.
இல்ல சொல்லியிருக்காரு. அப்புறம் ஜெயக்குமார் ஜெயக்குமார் எதிராக சொல்லியிருக்காரு.
இல்லையே.
சி சண்முகம்
ஜெயக்குமார் அன் இல்லைங்க, ஜெயக்குமார் அன்னைக்கு சொன்னதோடு அதுக்கு பிறகு ஸ்டேட்மெண்ட் விட்டாரா?
இல்ல மறுப்பு கூட தெரிவிக்கலையே அதுக்கப்புறம்.
அதுக்கு பிறகு ஸ்டேட்மெண்ட் விட்டாரா?
இல்ல இப்ப
அதுக்கு பிறகு ஸ்டேட்மெண்ட் விடலை, விட மாட்டார். அதோடு முடிஞ்சுச்சு. இப்போ நாங்கள் எங்கள் கட்சி வேலையை பார்க்குறோம், பொதுச் செயலாளரை பார்க்குறோம், துணை பொதுச் செயலாளரை பார்க்குறோம்.
இல்ல அமைச்சர்கள் யாருமே உங்க sir இவ்வளவு நாள் ஆச்சு, இவ்வளவு நாள் அமைச்சர்கள் யாருமே என்ன வாய் திறக்கவே இல்லையே அதை பத்தி.
வருவாங்க வருவாங்க. Wait and see, wait wait and see. இன்னும் எத்தனை அமைச்சர்கள் வந்து பார்க்குறான்னு பாருங்கள். தொடர்ந்து வருவாங்க. கட்சி எங்கள் இடத்தையா இருக்குது. சின்னம்மா தான் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் நான் டிடிவி தான். கட்சியை வழி நடத்துறதுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறோம்.
சார் முதலமைச்சர் கூட இது சம்பந்தமா எதுவும் பேசவே இல்லை இது வரைக்கும்.
மற்றபடி
துணை பொதுச் செயலாளர் தினகரன் தான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட எங்கேயுமே சொல்லவே இல்லையே.
இவ்வளவு இவ்வளவு டிவிக்காரங்க எங்களை வளைச்சி வளைச்சி கூப்பிட்டு பேட்டி கேட்குறீங்கல்ல, ஒரு தடவை இந்த டிவி பூரா போய் முதலமைச்சரை சந்திச்சு என்னதான் அவங்க நிலைப்பாடுன்னு கேளுங்க
இல்ல அதுதான் ஒரு வாய் திறக்க மறுக்கிறார் சார்.
உங்க கட்சி தானே சார் அவரு.
அதனால இப்போ ரெண்டு ரெண்டு அணியா பிரிஞ்சுக்கிட்டு அர்த்தம்.
கேளுங்க. இல்லை, அதெல்லாம் ரெண்டு அணி மூணு அணிக்கெல்லாம் வேலை இல்லை.
இப்ப
ஒரே அணி எங்கள் அணி, புரட்சி தலைவி அம்மா அணி. அதுக்கு பொதுச் செயலாளர் சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் நான் டிடிவி தினகரன். நாங்கள் எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர் அவரை சந்தித்து பார்க்குறோம். அவ்வளோ.
சார், இப்போ ஏற்கனவே வந்து டிடிவி சார் சொல்லியிருந்தாங்க, அறுபது நாள்ல நாங்க வாய்ப்பு கொடுக்குறோம் இரு அணி இணைவதற்கான அப்படின்னாங்க. இப்போ இந்த நிலையில வந்து இப்போ வந்து அவங்க வந்து கூட்டணி முடிச்சாங்க, பேச்சுவார்த்தை கலைக்கப்படுதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இது இந்த பேச்சுவார்த்தை கூட்டம் கலைக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காரு
இப்போ இந்த நிலையில இப்போ தின தினகரன் சாரோட என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க?
இல்லை இல்லை பார்த்தாரு, ரெண்டு பேரும் பேசுவதுக்கு உண்டான வாய்ப்பு தெரியல. அவர் வந்து திரு ஓ பன்னீர்செல்வம் போட்ட குழுவும் கலைச்சிட்டாரு. இனிமேல் இவங்ககிட்ட எதுவும் சரி வராதுன்னு நினச்சிட்டாரு. அவர் பாவம் ஒதுங்கிட்டார் அவர் நிலைப்பாட்டிலேருந்து. நாங்கள் இனிமேல் கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு துணை பொதுச் செயலாளர் நாங்கள் அழைச்சி ஒவ்வொரு மாவட்டமாக கூட்டம் போட்டு க எம்ஜிஆருடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தை நலத்திட்டத்தோட பெரிய விஷயத்தில் நாங்கள் பண்ண போகிறோம்.
சார் அது அந்த கூட்டம்
சார் ஓகே சார், ஒரே லாஸ்ட் கேள்வி சார்.
ஆ
நடைபெறதுக்கு
அதாவது
சார். அதே போல நேற்று இரவு அந்த எம்எல்ஏ ஒருத்தர் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, பேரம் பேசப்பட்டதாக.
வீடியோ காட்சிகள்
ஆ
அதாவது டிடிவி தினகரன் தரப்பிலும் பேரம் பேசப்பட்டது, ஓபிஎஸ் தரப்பிலும் பேரம் பேசப்பட்டதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சரவணன்றவர்.
எங்கள் தரப்பில் யாரும் பேச
இல்ல அவர் சொல்லும் போது அதுதான் அதுல அந்த
இல்லை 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 திரு ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் அவருடைய பையன் அவருக்கு எங்கள் பக்கம் வாங்க உங்களுக்கு வேண்டியதை செய்கிறேன்னு சொன்னதாக ஆடியோவில் வீடியோவில் நான் பார்த்தேன். அதான் வந்திருக்கே தவிர மற்றபடி கொண்டு வந்தது இல்லை.
கூவத்தூர் கூட்டிட்டு போனது உங்க தரப்பு தானே சார்? கூவத்தூர்ல
எங்கள் தரப்பு இல்லை, நாங்கள் கூட்டு போகல, அவராக வந்தார். வந்து மூணு நாள் எங்கள் கூட தங்குறாரு, நிம்மதியாக இருக்கார். அப்புறம் வீட்டு வேலை காரணமாக நான் வெளியில் போகணும்னு கேட்குறாரு. சரி போங்கன்னு சொல்கிறோம். போன பிறகு இப்படி நடந்திருக்கு.
இல்ல அவர் வரும்போதே சர்ச்சையோட தான் வந்தார், செவுரு குச்சியோட இருந்தா அங்க பத்து கோடி ரூபாய்.
இல்லை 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 தவறான தவறான செய்தி. தவறு. அவரே அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு, அந்த விடுதியில் என்னை வந்து அடிமைப்படுத்தலை, யாரும் வந்து இது பண்ணலை, நான் த ஃப்ரீயாக தான் இருந்தேன், நானாக தான் அவங்ககிட்ட பெரு கேட்டேன், போயிட்டு வர சொன்னாங்க.
மறுத்திருக்காரு.
மாறுபட்ட கருத்து சொல்லலையே.
இத்தனை நாள் இத்தனை நாட்கள் எம்எல்ஏக்கள் வராமல் தி- இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு வார காலத்திற்குள்ள தொடர்ச்சியாக எம்எல்ஏக்கள் வந்து சந்திப்பதன் காரணம் என்ன சார்?
கட்சி நல்லா இருக்குன்ற எண்ணத்தில் வர்றாங்க.
இந்த முதலமைச்சரிடம் முதலமைச்சரை விட்டுட்டு வராங்களா இல்ல அவரும் இதுல இருக்காரா சார்?
முதலமைச்சர் இதில் தடுக்கவே இல்லை. அவர் இப்போ துணை பொதுச் செயலாளர் மூலம் போய் சந்திச்சுட்டு வாங்கன்னு தான் சொல்கிறாரு. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை.
ஸ்டாலின் ரோட்டில் உட்காந்துருக்காரு, என்னன்னு போய் கேளுங்க. எங்களுக்குள்ள நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்க இவரு டிடிவி தினகரன் சார் சந்திச்சிருக்கீங்க.
நான் உங்களுக்கு தெரியும், ரெகுலராகவே வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அதில் ஒன்றுமே எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ளே இல்லை. ஃபஸ்ட்டு நாங்களுக்கு யாருமே பேட்டி கொடுக்குறதே விரும்பலை. ஃபஸ்ட்டு சொல்லப்போனால் ஒரு ஏதோ எங்களுக்குள்ளே பிரச்சனை இருக்கிற மாதிரி பேட்டி கேட்குறது தான் இதாக இருக்குது. யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு பாருங்கள், சட்டசபையில் ஒரு நல்லா போயிட்டுருக்கு. அங்கே ஒருத்தர் வேலை இல்லாமல் ரோட்டில் உட்காந்துக்கிட்டு மக்களுக்கும் டிராஃபிக் ஏற்படுத்திக்கிட்டு எதிர்கட்சி தலைவருங்கிற பேரில் மக்களுக்கு ஏற்படுற துன்பங்களுக்கெல்லாம் காரணம் இன்றைக்கி திமுக தான். என்னைக்கு நீ அவங்க மக்கள் வந்து அவங்கள இனிமேல் ஏற்றுக்க போகிறதே கிடையாது. அவங்க ஆளுமைக்கு வரவே முடியாது. அதை இவங்க வந்து பார்த்துக்கிட்டா ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரோட்டில் ரோட்டில் உட்காடுறாங்க, மறியலை பண்ணுறாங்க, மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக.
சார், டைம் ஷோ வந்து இப்போ ரீசெண்டாக
அவரே இல்லைன்ட்டார்ல சார். சரவணனே என்ன சொல்லிட்டாரு, அது அப்படின்னு ஒன்று நடக்கலை, என்னுடைய வேறு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, நான் கேஸ் போட போகிறேன்னு சரவணனே சொல்லிட்டாரு.
இல்லை, இப்போ இருந்தாலும் வந்து அந்த குதிரை பேரம் நடந்திருக்கு அப்படின்றத குற்றச்சாட்டு.
இல்லை, அது நீ இல்லை சார், நீங்கள் எல்லாம் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. அது யார் இப்போ சொன்னாரோ சரவணனே இல்லைங்கிறார்ல, நான் அது பேசலை அப்படின்ட்டாரு.
சார், இப்போ நீங்க கட்சி பணியில ஏதாவது தனியா ஈடுபடுறதுக்கு தீவிரமா
கட்சி பணியில் எல்லாரும் ஒன்றா தான் சார் இருக்கோம். அவர் ஓபிஎஸ் கூட போயிருக்க அந்த பன்னெண்டு பதினஞ்சு பேரை தவிர மற்ற எல்லாரும் அஇஅதிமுகவில் ஒன்றா தான் இருந்து ஒன்றா தான் வேலை பார்க்குறோம்.
ஸோ இது இரு அணிகளா பிரியலன்னு சொல்றீங்களா?
என்றைக்குமே சின்னம்மா பொதுச் செயலாளராக அண்ணன் வந்து துணை பொதுச் செயலாளராக இருந்து தான் கட்சி இயங்கிக்கிட்டு இருக்கு. எங்களுடைய சிஎம் தான் அண்ணன் எடப்பாடி, எங்களுடைய அமைச்சரவை தான் அமைச்சர் மக்கள் ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக போயிட்டுருக்கு. Thank you
sir. ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும். இப்போ நடிகர் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர்றது அப்படின்றது பரவலாக தமிழ்நாட்டில் வந்து போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் வரட்டுமே, அவர் ஏன் பாவம் சொல்லிக்கிட்டே இருக்கார்? வர வேண்டியதானே. யார் யார் யாரோ வர்றாங்க, ரஜினி ஆசைப்பட்டா வர வேண்டியதானே. நாங்கள் யாரும் அவர் வர வேணாம்னு சொல்லையே, welcome தான், எல்லாரையும் வரவேற்பு தான்.
பொதுச் செயலாளர் எங்கள் சின்னம்மா அவர்களும் துணை பொதுச் செயலாளர் டிடிவி சார் அவர்களும் இந்த கட்சியை வழிநடத்தி செல்வார்கள். பெரும்பாலான தொண்டர்களும் மக்களும் சின்ன பொதுச் செயலாளர் அவர்கள் சொல் சொல்கிறபடி இந்த கட்சிக்காக வருவதற்கு பின் உழை உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இந்த கட்சி என்றென்றைக்கும் அழியாத கட்சி. இரட்டலையே எங்கள் சின்னம்மா பொதுச் செயலாளர் அவர்கள் துணை பொதுச் செயலாளர் அவர்களும் மீட்பார்கள் என்று தெரிவிக்கிறேன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ டிடி சார் வருவாங்க. எங்கள் மாவட்ட மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இல்ல, இன்னைக்கு சந்திப்பு எது குறிச்சு மேம்? இன்றைய சந்திப்பு
எங்கள் ஒரு மதி மரியாதை நிமித்தமாக.
குதிரை பேரம் சர்ச்சைகள் இருக்கு பாத்தீங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
அது ஓகே.
ஏற்கனவே எம்எல்ஏக்கெல்லாம் வந்து இவருக்கு ஆதரவு முப்பத்தி மூணு எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க. எம்பிக்களும் அதே போல வந்து வருவாங்களா, இல்ல அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு வெளிப்படையா ஆதரவு கொடுப்பாங்களா? அது எப்படி?
அது அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
இப்போ அதிமுக தினகரன் அணி ஒரு அணியாகவும் எடப்பாடி ஒரு அணியாகவும் பிரிந்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது விரைவில் எல்லாம் ஒன்று சேரும்.